Gandhi Gopal nine six seven nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Good evening sir, let's assume I have invested in a small cap fund for fifteen years as an aggressive investor and I have achieved my goal. Then I am retired and opt for S W P as a conservative investor to gain financial independence. Can I switch my small cap fund to participate in hybrid fund of the same fund house to reduce volatility and to avoid tax payment? Thank you அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து அக்ரெசிவாக நான் எஸ்ஐபியில் போட்டுட்ருக்கேன். So I achieved my financial goals. Let us assume அவர் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ். இப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து முப்பதாயிரம் ரூபா மாதம் மாதம் அவர் போட்டார் அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் at the rate of fifteen percentage அவருக்கு வந்து ரெண்டு கோடி ரூபா கிடச்சிரும். இப்போ அவர்கிட்ட வந்து ரெண்டு கோடி ரூபா இருக்குது. இந்த ரெண்டு கோடி ரூபாயில் வந்து அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் அதே ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுக்கு நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சப்போஸ் இந்த ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கோடி ரூபாய் வந்து நம்ம என்ன ரேட் எடுத்திருக்கோம்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரெண்டு கோடி ரூபாயில் அவர் வந்து முப்பதாயிரம் ரூபா வந்து மாதம் போட்டிருக்காரு அப்படின்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் போட்டிருப்பாரு. அந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வந்து பத்து வருஷத்துக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் போட்டிருப்பாரு. பதினஞ்சு வருஷத்துக்குன்னு பார்த்தோம் அப்படின்னதுன்னா அவர் போட்டிருக்கிற தொகை வந்து ஃபிஃப்டி ஃபோர் லேக்ஸ் போட்டிருப்பார். அதுதான் அவர் மொத்தமாக போட்டிருக்கக்கூடிய தொகை. இப்போ அவர் வந்து அவருடைய வேல்யூவில் வந்து ரெண்டு கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னதுன்னா one point four six lakhs, அதில் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து டேக்ஸ் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point four five crore. அதுக்கு வந்து என்னென்னா அவர் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் பே பண்ணும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அப்போ அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் க்ரோருக்கு டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பதினாலரை லட்ச ரூபா டேக்ஸ் பே பண்ணி எல்லா மணியுமே அவர் வந்து என்னென்னா அந்த பேலன்ஸ்டு ஃபண்டு ஹைப்ரிட் ஃபண்டில் வந்து மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷன். அந்த மாதிரி ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணால் அவருக்கு வந்து பதினாலரை லட்ச ரூபா வரும். அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணலான்னா, எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு தான் நான் வந்து இந்த எஸ்டபிள்யூபி மூலமாக இந்த ஃபண்டுலேருந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மணியை மட்டும் என்டையர் மணி அதுலேருந்து ஸ்விட்ச் பண்ணாமல் தேவைக்கான மணியை மட்டும் அங்கேருந்து கிராஜுவலாக ஸ்விட்ச் பண்ணோன்னா இந்த பதினாலரை லட்ச ரூபா கண்டிப்பாக அவ்வளோ டேக்ஸ் வராது. அந்த டேக்ஸை வந்து அவர்னால் கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ என்னை பொறுத்தவரையும் என்னென்னா அவர் வந்து எல்லா மணியும் ஒன் டைம் ஸ்விட்ச் பண்ணுறதுங்கிறது not a ideal. Worst சினாரியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மணியை ஸ்டில் அந்த ரெண்டு கோடி ரூபா இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோடி ரூபா அந்த அக்ரெசிவ் ஃபண்ட்லேயே இருக்கட்டும், அந்த ஒரு கோடி ரூபாயை மட்டும் அவர் வந்து ஹைப்ரிட் ஃபண்டில் மூவ் பண்ணிவிட்டு அங்கேருந்து மாதம் மாதம் அவருக்கு வேண்டிய தொகையை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஃபண்டும் ரிட்டர்ன் இருக்கும். அந்த அக்ரெசிவ் ஃபண்ட் அந்த ஒன் க்ரோர் இருக்கு இல்லையா, அது நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் டூ க்ரோர்ஸ் ஆகிடும். அப்போ திருப்பி அங்கேருந்து ஒன் க்ரோரை இங்கே மூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா you can participate both balance ஃபண்ட்லேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அக்ரெசிவ் ஃபண்ட்லேயும் பண்ணலாம். அப்போ ஓவரால் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பெட்டராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Deva medicals six six eight six அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. வணக்கம் சார், நான் H D F C index fund Nifty fifty பிளானில் எஸ்ஐபி ஸ்டார்ட் செய்துள்ளேன். இது லாங் டேர்முக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்குமா? இப்போ வந்து நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து it is subjective. Index fund Nifty ஃபிஃப்டியில் வந்து லாங் டேர்மில் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த இண்டெக்ஸ் நிஃப்டி ஃபண்டுக்கு பதிலாக நீங்கள் ஆக்டிவ்லி மேனேஜ்ட் ஸ்மால் கேப் ஃபண்டோ மிட் கேப் ஃபண்டோ அல்லது வந்து ஒரு மல்டி கேப் ஃபண்ட்லேயோ வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜே போதும், வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கணும், அதே மாதிரி எனக்கு இண்டெக்ஸ் தான் வேணும், நான் யாருக்கும் காசு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா you happy with twelve percentage. இல்லை சார், நான் anyhow I am going to invest for a longer period of time, அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது I should participate in the growth. அதனால் லாங் டேர்ம் அப்படிங்கும்போது இந்த I understand the volatility, I want aggressive ஃபண்ட்னா then you go to the actively manage fund which is small mid multi. அதில் போனீங்க அப்படின்னதுன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்தது வந்து Jeba Kumar eight five six one அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Sir, my target is one crore. I have a stock portfolio. I am investing from two thousand twenty two. My age thirty four. Two thousand twenty two starting investment amount is eight lakh plus four lakhs. ரெண்டு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கேன். கரண்ட்லி அந்த எயிட் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்து பதிமூன்றரை லட்சம் ஆயிடுச்சு. ஃபோர் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்து five hundred five point two lakhs அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பதிமூன்றரை ப்ளஸ் ஃபைவ் பாயிண்ட் டூ அப்படி பார்த்தீங்க அப்படின்னதுன்னா பதினெட்டு புள்ளி ஏழு லட்ச ரூபா, ரஃப்லி அபவுட் நைன்டீன் லேக்ஸ் வந்து அவருடைய கரண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. இப்போ இந்த லாஸ்ட்டு டூ இயர்ஸில் மார்க்கெட் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அவர் வந்து ஒரு குவாலிட்டி ஸ்டாக்ஸ், இப்போ ஒரு மொமெண்டமாக ஏதாவது ஒரு பயங்கரமாக ஓடின ஸ்டாக்ஸை பிக்கப் பண்ணாமல் ஓரளவுக்கு குவாலிட்டி ஸ்டாக்ஸை பிக் பண்ணார்னா, ஃபுல்லாக லார்ஜ் இல்லாமல் கொஞ்சம் மிட் அண்ட் ஸ்மால்லையும் அவர் எடுத்துக்கிட்டார்னா அவருக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப் அப்படின்னா the next ten இயர்ஸில் வந்து பார்த்தோம்னா அந்த nineteen lakhs can become seventy six lakhs. அதோடைய அடுத்த கொஷின் கேட்டிருக்காரு, and I have twenty three lakh cash in my hand. I am always buy stocks in every market fall, but market last two years non stop rally. So next my plan is invest to mutual fund. Which fund is your suggestion and how to reach my goal one crore in next ten years, please help me அப்படின்னு கேட்டிருக்காரு.
இப்போ வந்து என்னென்னா, he also understood market வந்து இது மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ ஸ்டாக்கில் வந்து வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து ஃப்யூச்சரில் சஸ்டெயின் ஆகாதுங்கிறது அவரே உணர்ந்திருக்காரு. It's a good sign. இப்போ அவர் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் அவருடைய இருபத்தி மூணு லட்ச ரூபாயை இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ என்ன என்ன கேட்டகரின்னு கேட்டிருக்காரு. So small cap, mid cap, multi cap. ஏன்னா நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க லம்சம் போடுறதுனால. இப்போ இந்த இருபத்தி மூணு லட்சத்தை இதில் நீங்கள் பிரித்து போட்டிங்க அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் தான் அவருடைய டார்கெட் சொல்லியிருக்கார். இந்த இருபத்தி மூணு வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா வந்து இதுலேயே கிடச்சிரும். அதை தவிர அவருடைய ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் வேறு ஒரு செவன்ட்டி சிக்ஸ் லேக்ஸ். அப்போ பார்த்தோன்னா அவருடைய அப்ஜெக்டிவே ஒரு கோடி தான். ஆனால் நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் அவர் வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.